Hi friends, welcome to Kalai Makes. இன்றைக்கி ஊறுகாய் செஞ்சு காட்ட போகிறேன். ஊறுகாய்க்கு தேவையான மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. கொட்டை நீக்கிட்ட பிறகு 1.5 கிலோ மாங்காய் வந்திருக்கு. இது மெல்லிய துணியில் வடிகட்டி 3 நாள் கழித்து எடுத்துக்கிட்டேன். 1.5 கிலோ மாங்காவுக்கு 100 கிராம் கடுகு எடுத்து வறுத்துக்கிறேன். கடுகு தீஞ்சிராமல் வறுத்துக்கணும். அடுத்தது வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கிறேன். வெந்தயம் 50 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க, தீஞ்சிடக்கூடாது. பாருங்கள், வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆகிறது நமக்கு தெரியுது. இதுவும் வறுத்தாச்சு. அடுத்து கட்டி பெருங்காயம் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் லைட்டாக வறுத்துக்கிறேன். தீஞ்சிராமல் வறுத்துக்கணுங்க. வறுத்ததெல்லாம் அரைச்சிக்கிறேன். அடுப்பு மேலே கடாய் வச்சு கடாய் சூடான பிறகு 300 ml எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கணுங்க. நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து பெருங்காய தூள் சேர்த்துக்கிறேன். உடனே வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற மாங்காய் சேர்த்துக்கணும். மாங்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தூள் போட்டிருக்கிறதெல்லாம் கருகிரும். ஊறுகாய் டேஸ்ட்டு கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தீயாமல் பார்த்துக்கணும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு மாங்காய். இப்போ கடுகு பொரித்து தூள் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா போட்டு கிளறி விட்டுக்கணும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. அடுப்பு மேலே வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு வராதுங்க. வெளியில் வச்சு சாப்பிட்டாக்கில் ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. அதே போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 2 மாதம் 3 மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாங்க, கெடாமல் இருக்கும். பாருங்கள், மாங்காய் ஊறுகாய் ரெடி. சூப்பரான டேஸ்டான மாங்காய் ஊறுகாய் ரெடிங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.